சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக நிறைய வண்டி வந்துருக்குது. வேறு இன்னும் நிறைய வண்டி வருது. எல்லாம் வெளியே அந்த பக்கம் இடம் இல்லாத வெளியே விட்டுருக்கோம் வண்டிங்களை. விட்றாதீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்க போகுது. கூடிய அதிவிரைவில் நடக்க போகுது. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், சொல்லலை. நடந்து முடிஞ்ச பிறகு சொல்கிறேன் எல்லா விஷயத்தையும். இதுக்கெல்லாம் யார் காரணம்னாக்கா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். இன்னும் சொல்கிறேன், நல்லா இருக்கணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ற எண்ணம் என்றைக்குமே நல்லா இருக்கணும். விட்றாதீங்க. நிறையா வண்டி தரப்போகிறேன். இன்னும் 2 நாளில் ஒரு சந்தோஷம் விஷயம் சொல்லவும் போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கோசமே இன்னும் அதிரடி வேலையை கம்மியாக தரப்போகிறேன் பாருங்கள். அட்டகாசம் வண்டி பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2007 மாடல், 2 ஓனர் ஆல்டோ பார்த்தீங்கன்னா 1,20,000 சொல்லியிருந்தேன். 1.15 சொன்னேன், 1.10 சொன்னேன். கிட்ட வாங்க, வெறும் 1,05,000 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன். அடுத்து பாருங்கள், 2009 10 ரிஜிஸ்டர், 2029 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா சொல்கிறாங்க. வண்டி தெளிவாக கண்ணாடி மாதிரி சார் வண்டி. AC, power steering, power window, Sunday Exo type நல்லா இருக்கும் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபா சொல்லியிருக்காங்க, லாஸ்ட்டாக 1.90 சொல்லிக்கிறேன். வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். அடுத்து பாருங்கள், இந்த வேகனர் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.90 சொல்லியிருந்தேன், 1.85 சொல்லியிருந்தேன், 1,55,000 சொன்னேன். 1,45,000க்கு 2009 29 பேப்பர் கரண்ட்டு, எல்பிஜி டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது வண்டி. சீட் கவர், சஸ்பென்ஸ்லாம் அருமையாக இருக்கும். கிட்ட வாங்க, பேசி எடுத்து தரேன். இந்த பீட்டு பாருங்கள், 14 15 ரிஜிஸ்டரு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஓனரு, டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டியில் டீசல் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து 2 ரூபா சொல்லியிருந்தா, 1.90 சொன்னேன், 1.85 சொன்னேன், 1,65,000 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க. 14 15 ரிஜிஸ்டர் யாருமே தர ரேட்டு. 20 வரும் மைலேஜ், இன்ஜின் டாப்பாக இருக்கும், விட்றாதீங்க. அடுத்து பாருங்கள், இந்த ஸ்கார்பியோ பாருங்கள். பெரிய வண்டி, 10 பேர் போகிற வண்டி. 2003 4 ரிஜிஸ்டர், 2029 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸு, 4 டயரு எல்லாமே இருக்கும். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2 ரூபா சொன்னாங்க. 2 ரூபாய் இல்லை, 1,85,000 கிடையாது, 1,75,000 கிடையாது, வெறும் 1,68,000 இந்த வண்டி தரேங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,68,000 யாருமே தர முடியாது. ஸ்கார்பியோ 10 பேர் போகிற வண்டி. இந்த வண்டி பாருங்கள், i10 பாருங்கள், 2010 மாடலு, 2010இல் வந்திருக்குது. இது என்னன்னாக்கா வண்டி கம்பெனி வந்து டெமோ வண்டி. டெமோ வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2015இல் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. அப்போனா 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. இப்போ எப்படின்னா கம்பெனியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி புது வண்டி நம்ம ஓட்டி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா புது வண்டி தர மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு வண்டி கொடுப்பாங்க, நம்ம ஓட்டி பார்க்கணும். அதுக்கு டெமோ வண்டி வந்து சூப்பராக 15, இப்போத்துக்கு 15 மாடலு, 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் 2000 ரூபா சொல்கிறாங்க, 2.25 ரூபா நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அதே மாதிரி பாருங்கள், 2000 8 மாடலு, 2 ஓனரு, சூப்பராக வண்டி சார், அருமையாக இருக்கும். எஃப்சின்ஸ் மட்டும் இருக்கணும். 1.25 லட்சம் சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பெட்ரோல் வண்டி நல்லா இருக்கும் வண்டி. இந்த ரிட்ஸு பாருங்கள், சூப்பராக சார் வண்டி. 2010, 2025 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்க. கஸ்டமரு 2.25 ரூபா சொல்லிக்கிறாங்க. கீழே வாங்க, ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். நல்லாயிருக்கும் வண்டி. இந்த பல்ஸு பாருங்கள், 2012 13 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமரு 2,40,000 சொல்லாங்க. 2.35, 2.25 ரூபாய் பண்ணி தரேன் வாங்க. டீசல், இதுவும் டீசல், இதுவும் டீசல் தான். ரெண்டு வண்டியும் டீசல் தான். அடுத்து பாருங்கள், 2013 14 ரிஜிஸ்டரு, சூப்பராக வண்டி. இதுவும் 20 டாப் மாடல் LT, அதாவது AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். நீங்களா வீட்டில் நல்லா சவர மாதிரி சொல்ல முடியல. சீட் கவர் இருந்து சஸ்பென்ஸ்லேருந்து 20 வரும் மைலேஜ், இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாம் கரண்ட் வண்டி தாராளமாக எடுக்கலாம். மைலேஜுக்கோசம் இந்த வண்டி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது சார். வண்டி செம்மையாக இருக்கும். ஒரு சின்ன பார்க்கிங் பார்த்தலாம் சரியான வண்டி, விட்டுறாதீங்க. தெளிவான பாடி, வெறும் 1,65,000. யாருமே தர ரேட்டு தர. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்ட எடுத்து கொடுத்துட்றேன். அடுத்து பாருங்கள், இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், சரியான ஸ்கார்பியோ. 2007 மாடலு, சாரி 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 8 model, VLX, AC, power steering, power window, central lock. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஆர்டி கிடையாது, ஹெமாக் இன்ஜின் சொல்லிட்டு வருவாங்க. சூப்பராக இன்ஜின் நல்லாயிருக்கும். கஸ்டமர் வந்து 3.25 ரூபா கேட்டுக்கிறாரு. அப்படி இப்படி பேசினா 3 ரூபாய்க்குள்ளே ஒரு 2.75 கேட்குறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன உடச்சு வாங்கி தரேன். இந்த வேகனர் பாருங்கள், 2012 மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. 2,75,000 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பண்ண தரேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சார். நேற்று பாருங்கள், நம்ம நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வியாபாரி தான் அவர். அவர் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இறந்துட்டாங்க. ரொம்ப அவர் சொல்ல சொல்ல அந்த வார்த்தை சொல்ல சொல்ல ரொம்ப கஷ்டமாகுது. அதே என்றைக்கும் பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீன்னு சொல்லிட்டு ஒரே புள்ள அவங்க அம்மாவுக்கோசமே கல்யாணம் பண்ணிக்காமல் அம்மாவுக்கோசம் வாழ்ந்து கட்சியில் வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க நேற்று. கிட்டத்தட்ட வந்து 84 வயசு அந்த அம்மா. அதுக்கு பாதியே வந்து அவர் மேரேஜ் பண்ணி பார்த்துன்னு சொல்லிட்டு தான் சின்ன குழந்தையில பிள்ளைகளை எப்படி பார்த்தனாலும் அதேமாரி இவரும் கஷ்டம். நான் பார்த்தேன், அவங்க வீட்டில் போயிட்டு மதியமான வியாபாரம் பண்ணிட்டு கூட மதியம் வீட்டுக்கு போயிட்டு கூட சாப்பாடு போய் விட்டுட்டு வருவார் அவங்க அம்மாவுக்கோசம். அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? கஷ்டப்பட்டு எங்கள் அம்மாவை நான் காப்பாற்றிட்டேன், லாஸ்ட் வரைக்கும் என்னை காப்பாற்றுக்க யாரும் ஆள் இல்லைன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டார் தெரியுங்களா அவர். என்னை காப்பாற்ற யாரும் ஆள் இல்லை, ஒரு பேச்சு துணை கூட இல்லை. கல்யாணம் கூட பண்ணல அவர் உண்மையிலே. ஒரு பேச்சு துணை கூட ஆள் இல்லை, எங்கள் அம்மான்னு கூப்பிட்டதுக்கு ஆள் இல்லை, எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டோன்னு அழுது. இவருக்கு பார்த்தீங்கன்னா வயசு பார்த்தீங்கன்னா 51 வயசு ஆகுது. அப்படியே அவங்க அம்மானா அவரோட உயிர். அவங்க அப்பா சின்ன வயசுல இருந்துட்டார், அந்தளவுக்கு பாசம் வளர்த்துட்டாங்க. பாருங்கள், என்னையும் பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க, எவ்வளோ பாசமாக இருக்க பாருங்க. துணை இல்லாமல் பாருது, ஒரு 4 வார்த்தை பேசுறதுக்கால எனக்கு துணை யாரும் இல்லை, எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்கன்னு ஓன்னு அழுகுறாரு. 51 வயசு கதறி கதறி அழுகுறாரு. எவ்வளோ பாசம் வச்சிருப்பாரு பாருங்க. என்னையும் சொல்கிறேன் பாருங்க, பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க.
நானும் பார்த்துட்டு நானும் கண்ணீர் விட்டு அழுதுட்டுங்க. நான் உண்மையிலேயே சொல்கிறேன். அவர் அந்த 51 வயசில் அப்படியே கத்தரி கத்தரி அழுகுறாரு, அம்மா அம்மான்னு. 84 வயசு அம்மாவுக்கு அது சாப்பாடு விட்டு எனக்கு வீடியோ கால்லாம் அனுப்பார். நாங்கள் போயிட்டு மாலை போட்டு வந்துட்டோம். அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சொல்லு, நாங்களாம் போய் எல்லாம் சேர்ந்து மாலை போட்டு வந்துட்டு போயிட்டு அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னாக்கா, எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு நான் காப்பாற்றி நல்ல மாதிரி போயிட்டாங்க, எங்களுக்கு என்னை காப்பாற்றி யாரும் இல்லை, ஒரு பேச்சு துணை இல்லைன்றாரு. என்ன பாருங்க, அதை நான் என்ன சொன்னேன், கவலைப்பட நாங்கள் இருக்கிறோங்க, நீ ஏன் கவலைப்படுறீங்க, எங்கள் தம்பி இருக்க நான் இருக்குன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தோம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். பாருங்கள் சார், நம்ம இறந்துட்டாக்கா இடுப்பில் இருக்கிற அண்ணா கூட கிடையாது சார். எப்படியா இடுப்பு இருக்கிற அண்ணா கூட கிடையாது. அத்தையும் அறுத்து போட்டு பழத்தில் பறிச்சுட்டு மண் போட்டு மூடி போயினே இருக்கிறான் சார். இதுதான் சார் உண்மை. அதனால் இருக்கிற பணத்தை வச்சுக்கின்னு யாருக்கு நாடு தர்மம் பண்ணிட்டு போங்க, நல்லா பண்ணிட்டு போய் செய்துட்டு போங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான் சொல்ல முடியும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்னன்னாக்கா எவ்வளோ தான் நம்ம பணம் சேர்த்து வச்சிருந்தேன், அதான் சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, எப்படியா பணம் என்ன பணம் என்ன பணம்னு சொல்கிறாங்களே, பணம் இருக்கிறவன் தான் பகவான்னு சொல்லுவாங்க. ஆனால் கோட்டீஸ்வரர் சொல்லி வைப்பாங்களா? ஏன்னா ஈஸ்வரனுக்கு சமம் தான் கோட்டீஸ்வரன் சொல்லுவாங்க. எப்படி இல்லைங்க? ஈஸ்வரனுக்கு சமமாக தான் கோட்டீஸ்வரன் சொல்லுவாங்க. பசங்க என்ன சூப்பராக டேல் பண்ணுவாங்க. அதனால் பேர் கோட்டீஸ்வரன் சொல்லிட்டு. அதனால் நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருப்போம். இன்னும் அடுத்து ஒரு வண்டி சொல்ல பாருங்க. அடுத்து பாருங்க, இண்டிகோ 2011 12 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, பக்கா ஓன் போர்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,45,000, தெளிவான வண்டி வந்து எடுத்துன்னு போங்க வாங்க. அடுத்து பாருங்க, i20, i20ல் டீசல் வந்து 2011 மாடல், 2 ஓனரு, சூப்பராக வண்டி, sports model, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது வண்டியில். இது நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. 2.50, 2,45,000 சுகுராக தரலாம் சார். நல்ல வண்டி, விட்டுறாதீங்க. அடுத்து பாருங்க, எஸ்டீமில் டீசல் வண்டி 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ணி தரேன். இந்த டிவிஎஸ் விக்டர் பாருங்க, செமையான AC, power steering, power window, central lock ஒன்று கூட கிடையாது. செம ஜம்முன்னு இருக்கும். வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 55 ரூபா 60 ரூபா போயினுக்குது. 2021 மாடல், 18 21 ரிஜிஸ்டர் இருக்குது. ஒரே ஓனர் தான். டூ வீலர் செம்மையாக இருக்கும் வண்டி. அதாவது பார்த்தீங்கன்னா 55ம் கிடையாது, 50ம் கிடையாது, 45ம் கிடையாது, வெறும் 43 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. இந்த வண்டி இல்லைங்க, இந்த வண்டி நான் தர்றேங்க. அட்டகாசம் டூ வீலர் பாருங்க. 40, நேற்று ஒரு டூ வீலர் கொடுத்தேன் பாருங்க. நான் கொடுக்குறது பார்த்தா 3 மடங்கு வேலை கம்மி சார். எத்தனை மடங்கு விடுங்க. இந்த டாடா சுமோ 10 பேர் பார்த்தா மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா ஓய எல்லாத்தையும் போட்டு ஜம்முன்னு போகலாம் சார். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2008 மாடல், 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,60,000 கிடையாது, 1.55 கிடையாது, 1,47,000 நான் தர்றேங்க.
இந்த மாமா மச்சான்னு சொன்ன ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். டெட்டு போயிட்டு வரோம் நாங்கள். போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம் பாருங்கள். சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க. அவர் நம்மளுக்கு பழக்கம் தான். அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 65 வயசு இருக்கும். 65 வயசு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீல் சேரில் உட்காந்துக்கிறாரு. எல்லாம் அவங்க பொண்ணு புள்ள பேரன் பேத்திங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் வந்து சுற்றி நின்றுன்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க செல்ஃபோனில். அவர் வச்சுன்னு வீல் சேரில். இவர் பார்த்தா கையில் மோந்திரங்க அதெல்லாம் போட்டு வாங்கிறாரு. ஃபோட்டோ எடுத்தா மூஞ்சே காட்ட மாட்டார், மூன்று மறைச்சிக்கிறாரு. நோ மூஞ்சி காட்டினா கொஞ்சம். ஆனால் நீ வேறு கம்னு சரவணா, நான் இப்போ வெள்ளம் எப்படியா, நான் வெள்ளம் என்னை சுற்றி ஈங்குதுன்றாரு. இப்படி பார்த்தீங்கன்னா சொத்துக்கோ சுற்றிங்குதுங்க, சொத்துக்கோ சுற்றி வந்துங்கண்ணா சரவணா, கம்னு சரவணான்றாரு. எப்படி ரொம்ப பாருங்க. ஐயா ஐயா போச்சல் என்ன தேத்துமா போகிறான்னு தெரியல. இருக்கும்போது வந்து கரெக்டாக அந்த அம்மா இருக்கும்போது ஒரு 2 வருஷம் 3 வருஷமாக கிட்ட கூட பார்க்கல. இப்போ அங்கே போன உடனே கெட காலியானே எப்படா என்னது என்ன சொல்லுவோம் ஒரு பழமொழி, ஏதோ அண்ணன் எப்போ காலி ஆவான் தென்னை எப்போ காலி ஆகுன்ற கதை. அதுமாரி வந்து பழமொழி ஆகி போகுது பாருங்க. வந்து பார்த்தாக்கா வீல் சேரில் ஃபோட்டோ கூட வந்து எடுக்கல. அவர் மூஞ்சி திருப்பினார். என்னடான்னு பார்த்தா அவர் வெள்ளமா சுற்றி இருக்குது, ஈங்க எல்லாம் மூக்கிதுங்க, பணம் இருக்குதுன்னா. அதனால் சொத்து பத்து சேர்த்து வைக்கிறத விட அது கூட பாருங்க, தயவுசெய்து சொல்ல வெள்ளமாக வாழ கற்றுங்க, சொத்து பத்து சேர்த்து வச்சு நல்லா வாழ்ந்துங்க. ஆனால் பணங்கன்னு இல்லாத இருந்துச்சுங்க லாஸ்ட்டில் உன்னை என்ன ஓரமாக தான் போட்டு ஒரு கட்டில் ஓரம் விட்டு படுக்க வச்சுருவாங்க. இதான் உண்மை. உனக்குன்னு நான் சேர்த்து வச்சுங்க, வெள்ளமாக வாழ கற்றுங்க, விட்றாதீங்க. 2011 மாடல் ஒரே ஓனர், சூப்பராக வண்டி, வெறும் 1,25,000க்கு வேறு யாருமே தர ரேட்டுக்கு நான் தரேன் பாருங்க. 1,25,000 சொல்கிறேன். Top model, AC, power steering, power window, central lock, LT model, petrol. விட்றாதீங்க. நம்ம அண்ணனுங்க அது அடுத்து பாருங்க, 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு. நான் தர போகிற ரேட்டு பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்லாம் இது 100 100% பார்த்தினாக்கா மைலேஜ் பார்த்தா 85, 90, 100 கொடுக்கும் மைலேஜ். செம்மையாக வண்டிக்கு. எதுவுமே சிடி 100 பத்து வந்துன்னா அந்தளவுக்கு ஃபேமஸான வண்டி இந்த வண்டிலாம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 60 ரூபா 65 ரூபா வித்துங்குது. ஏன்னா 65 தான் சொன்னாங்க. 65 கிடையாது, 60 கிடையாது, 55 கிடையாது, 50 கிடையாது, 47 கிடையாது, 42 கிடையாது, வெறும் 41 ரூபாய்க்கு நான் தர்றேங்க. 41 ரூபாய் யாரா கொடுத்து சொல்லுப்பாளா? நீ கன்சல்ட் போனால் செம்ம ரேட்டு விற்றுக்குறாங்க. விற்று மாட்டோம் விடுங்க. அடுத்து பாருங்க, இந்த வண்டி ஒரு 60 ரூபாய் தரலாம். இந்த i20 பாருங்க, i10 பார்த்தீங்கன்னா 2014 15 ரிஜிஸ்ட்ரு, சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் சார். இன்றைக்கி 14 15 பார்த்தீங்கன்னா 3 ரூபா 3.25 ரூபா விற்றுனுக்குது. உள்ள சீட் கவரு இன்ட்ரில்லு எல்லாம் தெளிவாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஏன்னா இந்த 14 யாருமே தர மாட்டாங்க. அடுத்து பாருங்கள், 2008 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். டாட்டா சுமோ உள்ள சீட் கவர் ஒன்று தான் போடணும். 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
1,20,000 இந்த வண்டி தரலாம் சார். அப்போ லாஸ்ட்டாக பேசி 1,10,000 ரூபாய்க்கு 2008 மாடலு லோகன், மகேந்திரா லோகன், இன்ஜின் டாப்பாக இருக்கும் சார். இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இன்ஜின் சூப்பராக இருக்கும் வண்டி. டீசல் வண்டி தான், அருமையாக இருக்கும் வண்டி. மைலேஜ் கோசம் அடிச்சுக்கும். இன்ஜின் கூட 10 நாள் நின்னா கூட அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும் வண்டி, பக்காவாக இருக்கும். இந்த வேகனர் பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்ட்ரு. ஃபஸ்ட்டு 3.25 சொல்லியிருந்தேன், 3 ரூபா சொல்லியிருந்தேன், 2,75,000 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த இண்டிகோ பாருங்கள், வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் யாருமே தர ரேட்டு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 1.25 ரூபா போயின்னு 10 11 ரிஜிஸ்ட்ரு 75 ரூபா சொல்லிக்கிறேன். வெறும் 68 ரூபாய்க்கு தரேன். இதை விட கம்மி தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. நானும் எவ்வளோ குறைச்சி குறைச்சி பண்ணிட்டேன். 68 ரூபாய் இண்டிகோவை தயவுசெய்து பணம் கொடுத்து எடுத்துகிட்டு போயின்னு நல்லா இருக்கும் வண்டி. இந்த விண்டோ பாருங்கள், நேற்று அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அதனால் அட்வான்ஸ் வந்து அவங்களுக்கு சிபில் இருந்ததுன்னா செட் ஆகலை. அதனால் வாங்க, 3,75,000 கேட்குறாங்க. 3.60 ஃபைனல் சொல்லி தான் கெட்ட வாங்க பேசி தரேன். இந்த குவாலிஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கு வண்டி. 2004 மாடல், 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1.55 1.45 கொடுத்துட்றேன். அருமையாக இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், தயவுசெய்து சொல்கிறேன். என்னை ஃபோனில் ஃபோன் பேரில் லாக் பண்ணிட்டாங்க, கூகுள் பேரில் லாக் பண்ணிட்டாங்க. பணத்தோடு வாங்க, பணம் எடுத்து வந்து தயவுசெய்து பணத்தோடு வாங்க. தயவுசெய்து கூகுள் பே ஃபோன் பேரில் எடுத்து வராதிங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம்னா, லோன் ஆப்ஷனும் கிடையாது எங்கிட்ட.
லோன் கிடையாது என்கிட்ட, லோன் ஆப்ஷன் கிடையாது.
நிறைய பேர் லோன் கேட்குறாங்க, லோனும் கிடையாது நம்மகிட்ட. முக்கியமான ஒரு விஷயம்னாக்கா, ஃபோன் பண்ணுறாங்க, நிறைய ஃபோன் பண்ணால் இருக்கிற வண்டிங்களை கேளுங்க, இல்லாத வண்டி கேட்டால் நான் பதில் சொல்ல முடியல என்னால். இதனால் நல்லா இருக்கிற ஃபோனும் என்னால் எடுக்க முடியல. நல்லா பார்த்துங்க, என்ன ஒன்றுமோ தேவைப்பட்டு எடுத்துங்க. நிறைய வண்டி தரேன், முடிஞ்ச வரைக்கும் கேஷோடு வாங்க, பணத்தோடு வாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க. பணத்தை கண்ணில் காமிச்சு அது ஒரு ரேட்டு தயவுசெய்து கம்மி பண்ணி வாங்கி கொடுப்பேன். இந்த கூகுள் பே ஃபோன் பேலாம் எடுக்காதீங்க, அனுப்பாதீங்க.
வண்டி தேவைப்பட்டாக்க என்ன வண்டி தேவை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. சொல்லு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு விஷயம்னாக்கா, என்ன வண்டி தேவைப்படுதோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அந்த வண்டி ஓணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோட்டோ போட்டு மாதம் அந்த ரேட் நான் போட்டு நான் டைப் பண்ணி அனுப்புகிறேன். அதேமாதிரி காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்கு ஃபோன் எடுப்பேன் நான். அதை விட்டினாக்கா மதியம் 1லேருந்து 1:30 வரைக்கும் ஃபோன் எடுக்க மாட்டேன். நம்ம சாப்பிட்ற டைம் கொஞ்ச நாள் சாப்பிட்றதுக்காக டைம் இருக்கணும், சாப்பிட்ற டைம் இல்லை. அதனால் இந்த வாரத்தில் உங்கள் உண்மையாக சொல்கிறேன் சார், நிறைய வண்டி கொடுத்தேன் சார். இந்த வாரத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு போன மாதம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 75 வண்டி கொடுத்துருக்குறேன். நிறைய வண்டி காலி ஆயிடுச்சு சார் வண்டிங்க. பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம், நல்ல இடமா அமையணும்னு இந்த சரவணனுக்கு வேண்டிங்க. எல்லாருமே எவ்வளோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, உங்களுக்கு குலதெய்வத்தையும் வேண்டிங்க, நல்லா சொல்லுங்க. ஏன்னாக்கா என்ன ஒரு சொல்லாமல சாமி, அதாவது சாமி வரம் கொடுக்கும். அதனால் பூசாரி வரம் கொடுத்தாதான் வழி விடுவான்னு மாதிரி, பூசாரி வழி விட்டாதான் சாமிக்கு வரம் கொடுக்க முடியும். அதுமாரி நீங்களாம் வந்து யார் பார்த்தீங்கன்னாக்கா சாமி மாரி நினைக்கிறேன் உங்களை நான். அதனால் எனக்கு என்ன ஒரு நல்ல ஒரு எவ்வளோ உங்களால் முடிஞ்ச வேண்டுங்க, நல்லா இருப்போம். 2 நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. ஒரு இடத்துக்கு போக பார்த்தா இந்த பக்கம் இடம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரோட்லேயே வண்டி விட்டாங்க பாருங்கள், தண்ணிலாம் இருக்குது பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலே ரோடு விட்டாங்க. அதனால் சீக்கிரமாக ஒரு இடம் அமையணும். எனக்கு ஒரே ஆசைன்னா தெரியுமாங்க, நல்லா பெரிய இடமா கட்டிட்டு எங்கள் ஜனங்க எல்லாம் வந்து என் ரூம் என் இடத்துல வந்து உக்காஞ்சி ரூம் கட்டி நல்லா படுத்துன்ட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாத்துக்கும் ஈஸியாக பண்ணணும்னு எனக்கு ஆசை சார். எனக்கு என்கிட்ட வண்டி எடுக்கிறாங்க இல்லையா சார், என் கூட பிறந்த அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் எல்லாரும் சொந்தமாக கொண்டாடலாம் ஆசை சார். என் இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு மொத்த பேரும் எல்லாம் கூப்பிடலாம் ஆசை சார். உண்மையாக சொல்லி எங்கள் ஒரே ஆசை தான் சார். எனக்கு உங்களை விட்டா யாருக்கும் இல்லை. இந்த குறுகிய காலத்தில் இந்த அளவுக்கு வந்து நம்ம பேரும் புகழும் வாங்கி கொடுத்தது யாருன்னா நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு என்றையுமே நன்றியோடுன்ற நன்றிக்கு இன்னொன்று சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு எம்மா உண்மையாக சொல்ல பாரு, என்றைக்குமே சொல்கிறேன் பாரு, உங்களுக்கு என்றைக்குமே அன்பாக இருப்பேன், ஆதரவாக இருப்பேன், தெய்வமாக நினைப்பேன் சார் நான். அதனால் நீங்கள் என்ன சொல்ல செய்யுது நம்ம விட்டுறாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. பெற்றவங்களை என்னைக்கு விட்டுறாதீங்க, பெத்த தாய் தம்பி விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. எப்படியே திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யாரும் ஃபோன் அட்டன் பண்ண தயவுசெய்து காலையிலேருந்து ஃபோன் பண்ணுங்கள், மதியம் ஃபோன் பண்ணுங்கள், நைட்டில் ஒரு 7-8 மணிக்கு ஃபோன் பண்ணுங்கள். விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், வணிகமே என் தொழில், ஆனால் வாடிக்கையாளர் என் தெய்வம். அதனால் உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இப்போ சொல்கிறேன் பாருங்க, வாடிக்கையாளர்கள் என் தெய்வம் சார். நன்றி, வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு இது பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு, இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க, இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது, ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.